தமிழகத்தில் மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமையும் என்று அமித்ஷா அறிவித்த நிலையில் திமுகவை ஊழல் கட்சி என்று கூறினார். இதற்கு முதலமைச்சர் MK.STALIN பதிலடி கொடுக்கும் விதமாக அதிமுக தான் ஊழல் கட்சி என்று ரெய்டுக்கு பயந்துதான் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி பாஜகவிடம் அடகு வைத்து விட்டதாகவும் அடுத்த தமிழக மக்களை அடகு வைக்க இருப்பதாகவும் கூறினார். இதற்கு தற்போது எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திமுக தலைவரும் விடியா திமுக அரசின் முதலமைச்சருமான MK.STALIN தினமும் என்ன பிரச்சனை வரப்போகிறது என்று தன் தூக்கம் தொலைத்து விட்டதாக ஒரு முறை திமுக பொதுக்குழுவில் சொன்னார். நேற்றைய முன்தினம் அவருடைய அமைச்சர் பொன்முடியின் அருவருக்கத்தக்க ஆபாச பேச்சு அவர் தூக்கத்தை கெடுத்தது. இன்றோ அதிமுகவின் கூட்டணி அறிவிப்பு இடி போல வந்து அவருக்கு இறங்கியுள்ளது போலும். பீதியின் உச்சத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். திமுக செய்த வரலாற்று பிழைகள் இந்த கூட்டணி மூலம் திருத்தி எழுதப்படும் என்று நேற்று நான் எனது எக்ஸ் பதிவு வாயிலாக தெரிவித்தேன். தமிழ்நாட்டு நலனுக்கான குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அறிவுறுத்தியிருந்தார். என்னவாக இருக்கும் என்று இரவு முழுக்க தூக்கத்தை தொலைத்த ஸ்டாலின் காலையில் தனது மொத்த வரலாற்று பிழைகளையும் வெற்று நாடகங்களையும் தொகுத்து அதனை அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். மணிப்பூர் மாநில பிரச்சனைகள் பற்றி உங்களுக்கு இருக்கும் அக்கறை துளியாவது உங்களுக்கு வாக்களித்த தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக பெண்கள் மீது இருந்ததா? அவர்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்த உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது? நீட் என்றால் என்ன? அதனை இந்திய நாட்டிற்கே அறிமுகப்படுத்தியது யார்? அதனை உச்சநீதிமன்றம் வரை வாதாடி நிலை பெறச் செய்தது எந்த கூட்டணி? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு நீட் பற்றி பேசுங்கள். திரு MK.STALIN அவர்களே, நீங்கள் ஓட்டிய திரைப்பட ரீல் முடியும் நேரம் வந்துவிட்டது. ஒருபோதும் தமிழ்நாட்டை நம் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காது, மாறாக நமக்கான மாநில உரிமைகளை பெற்றுத்தரவே செய்யும். காவிரி உரிமையை பெங்களூரிலும் முல்லை பெரியாறு அணை உரிமையை திருவனந்தபுரத்திலும் அடகு வைத்த திமுகவின் தலைவர் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தமிழ்நாடு விரோத திமுகவின் ஊழல் ஆட்சியை தோலுரித்து மக்களின் பேராதரவோடு எங்கள் தலைமையிலான கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடும். பின்குறிப்பு: ரெய்டுக்கு பயந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் வீடியோ கூட வெளியிட முடியாத அளவிற்கு தொடை நடுங்கிக் கொண்டிருப்பது யார் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.